Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அசிஸ்டன்ட் jailer exams வந்து 2023 நடந்துச்சு. அதில் உள்ள ஜிகே கொஸ்டின், தமிழ் கொஸ்டின் எல்லாமே நான் உங்களுக்கு தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த கொஸ்டினில் இருக்கக்கூடிய மேக்ஸ் தான் பார்க்க போகிறோம். jailer எக்ஸாமில் கேட்டிருந்தாலும் அதே மேக்ஸ் வந்து நம்மளுக்கு Group 4, Group 2 இந்த மாதிரி எக்ஸாமுக்குலாம் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பழைய கொஸ்டின்லேருந்து தான் அவங்க மேக்ஸும் நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோவில் அதில் கேட்கப்பட்ட கணக்குகளை எப்படி ஷார்ட்கட்டாக போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் 126வது கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் 625 ஆனது 2 ஆண்டுகளில் 900 கூட்டு வட்டியில் கிடைக்கிறது எனில் வட்டி விகிதம் காண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கூட்டு வட்டி விகிதத்தில் 900 ரூபாய் ஆகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 625ங்கிற அசலை எடுத்து நீங்கள் வந்து ஒரு 10% எடுத்து போட்டிங்கன்னா கடைசியில் ஒரு ஸ்தானத்தில் புள்ளி வச்சு 62.5. அப்போ 20% பார்த்தீங்கன்னா 125 ரூபா தான் வரும். ஓகேங்களா? ஆனால் இங்கே 625 ரூபாங்கிறது 900 ரூபாயாக மாறுது. அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு அதிகமாகுது அப்படின்னா 275 ரூபா அதிகமாகுது. ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக 10% வராது, 15% வராது. ஏன் அப்படின்னா 10% எடுக்கும்போது 125 தான் வருது. 15% எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் 275 வருமா அப்படின்னா வராது. அதெல்லாம் நம்ம ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேட்லேயே போட்டுடலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா 20% எடுத்து போடுவோம். இதில் 20% பார்த்தீங்கன்னா 125. ஓகேங்களா? 125. இந்த 125 இந்த 625ஓட ப்ளஸ் பண்ணீங்க அப்படின்னா 750 மாறும். ஓகேங்களா? இந்த 750 இப்போ 20% எடுத்தீங்க அப்படின்னா 150 வரும். ஏன்னா 10% 75, 20% வந்து 150. அப்போ 750 150 கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 900 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 20% தான் ஆன்சர். நீங்கள் ஃபார்முலா இல்லாமல் கீழே இருக்க ஒரு ஆப்ஷன் எடுத்து போட்டிங்கன்னா கூட அந்த ஆப்ஷனில் இதை விட அதிகமாக வருமா இதை விட கம்மியாக வருமா அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த ஆன்சர் போட ஆரம்பிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், 25 25 25 மற்றும் 36 36 36 அப்படின்னு ஒரு பெரிய எண் கொடுத்து இதோட மீ போவா HCF கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய கடைசி இலக்கத்தை பாருங்கள். கடைசி இலக்கம் வந்து கடைசி ஒரு 2 இலக்கம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த கடைசி 2 இலக்கம் வந்து இந்த நம்பரில் அடிபடுற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்கள், 10ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அது வந்து இதிலெல்லாம் அடிபடாது. கடைசி இதில் 2 இலக்கம் எடுத்துக்கோங்க. அதே இந்த 0 1 எடுத்திங்கன்னா மட்டும்தான் அப்படி அடிபடும். நீங்கள் அது மாதிரி வச்சு கூட போடலாம். இந்த மாதிரி பெரிய எண் கொடுத்துட்டா. ஓகேங்களா? இல்லை நான் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்க நம்பரை எடுத்து அந்த 2 நம்பரை டிவைட் பண்ணியும் போடலாம். இப்போ பாருங்கள், 25 25 25 இப்படி கொடுத்துட்டு டிவைடட் பை இப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணி போடலாம். ஆனால் இது கொஞ்சம் ரிஸ்க்கு. நீங்கள் கடைசி ரெண்டு நம்பரை எடுத்து அது அங்கே இருக்க நம்பரை வகுப்படுதா அப்படின்னு மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,101 அப்படிங்கிறதான் ஆன்சராக வரும். அடுத்து 128 பாருங்கள். 25% விலை உயர்விற்கு பின் ஒரு மூட்டை உளுந்தம்பருப்பின் விலை 1875 எனில் அதன் அசல் விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 25% உயர்ந்ததுக்கப்புறம் இது 1875 ரூபாய் இருக்குது. அப்போ அதோட அசல் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ 1500 ரூபா அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதில் 25% எவ்வளோ அப்படின்னா 375 ரூபா. எப்படின்னா இது 100%, 100% 1500 அப்படின்னா 50% எவ்வளோவா இருக்கும்? இதில் பாதி 750 இருக்கும். அப்போ 25% எவ்வளோவா இருக்கும்? இதில் பாதி 750 பாதி 375. இப்படி கூட நீங்கள் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? இல்லைனா 10% 150, 20% 300 அப்படியும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ 1500 ரூவா எடுத்தால் தான் 375 ரூபா அதிகம் வட்டி. 1500 ரூபா உளுந்து அதில் 25% பார்த்தீங்கன்னா 375 ரூபா. அப்போ பார்த்தீங்கன்னா 1875 ரூபா வரும். ஸோ அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1500 தான் அதோட அசல் விலை. அப்படியும் நீங்கள் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க இப்போ வந்து 25% உயர்ந்ததுக்கப்புறம் 1875ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 1875ங்கிறது என்னது? 125% அப்படி தானே? ஏன்னா 100% இருந்தது 20% உயர்ந்து இப்போ 125% இருக்குது. அதை 125ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அந்த ஆன்சர் தான் 1%. அது என்னன்னு கிடைக்கும்னா 15ன்னு கிடைக்கும். 1% 15 கிடைச்சுன்னா உங்களுக்கு 100% 1500. இப்படியும் போடலாம். ஓகேங்களா? 2-3 மெத்தட் இருக்குது. உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை படி போடுங்க. அடுத்து பாருங்கள் 129. ஒரு குறிப்பிட்ட குறியீடு மொழியில் மெடிசன் என்ற வார்த்தை EOGDJEFM அப்படின்னு வந்திருக்கு என மாற்று குறியீடு செய்யப்பட்டுள்ளது. எனில் கம்ப்யூட்டர் என்ற வார்த்தைக்கான குறியீடு எது என காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த இதை நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஃபஸ்ட்டு எழுத்தை இந்த எம் அப்படிங்கிறத இங்கே லாஸ்ட்டாக கொண்டு போய் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதில் உள்ள சியை நம்ம எங்கே எழுதணும்? இங்கே லாஸ்ட்டாக எழுதணும். ஓகேங்களா? அப்போ லாஸ்ட்டாக பாருங்கள் சி வருது. ஓகேங்களா? இதை வச்சே நம்ம ஆன்சர் போட்டுடலாம். அடுத்து பாருங்கள் இந்த இ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டாக போட்டிருக்காங்க. அப்போ இந்த ஓ வந்து சாரி ஒரு நிமிஷம், இந்த எம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெடிசினில் இருக்க எம் பார்த்தீங்கன்னா இங்கே கடைசியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இந்த கம்ப்யூட்டரில் உள்ள சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே கடைசியாக தான் வரும். ஓகேங்களா? இந்த கான்செப்ட் ஓகேவா? அடுத்து கடைசியிலேருந்து ரெண்டாவது எழுத்து பாருங்கள். இங்கே இ இருக்குன்னா அதுக்கு நேராக இங்கே எஃப் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஈக்கு அடுத்த நம்பர். அப்போ இங்கே ஓ கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு அடுத்த நம்பர் என்ன? பி அப்படிங்கிற எழுத்து வரணும். இங்கே பாருங்க, இங்கே பி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து டி இருக்குன்னா அதுக்கு அடுத்த நம்பர் இ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மெடிசனில் இருக்க டி. அப்போ இங்கே எம் இருக்குன்னா அடுத்து என் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பின்னா அடுத்து கியூ கொடுத்துருப்பாங்க. அடுத்து யூனா வி கொடுத்துருப்பாங்க. டி அப்படின்னா யூ கொடுத்துருப்பாங்க. ஈனா எஃப், கடைசி எழுத்து அப்படியே போட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஆறை அப்படியே போட்டுருவாங்க. ஸோ இந்த மெத்தடில் தான் இதை போட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, அந்த ஆல்ஃபா அப்படிங்கிறது வந்து பெருக்கல் என்றும், சி என்பது ப்ளஸ், சாரி வகுத்தல் என்பதும், சதவீதம் என்பது ப்ளஸ் மற்றும் அந்த எஸ் சிம்பிள் மாதிரி உள்ளது பார்த்தீங்கன்னா மைனஸ் எனில் இந்த இது என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். அவங்க கொடுத்துருக்க மாதிரி எழுதுவோம். 6% கொடுத்துருக்காங்க. சதவீதத்துக்கு என்ன வரும்? சதவீதம் என்பது ப்ளஸ், இப்போ ப்ளஸ் போட்டுக்குங்க. அடுத்து 12ங்கிற நம்பர் சிக்கு என்ன வரும்? சி என்பது ப்ளஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சாரி வகுத்தல் போட்டுடுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 3, அந்த ஆல்ஃபா அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருக்கல். அடுத்து 8, அந்த சிம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மைனஸ். அடுத்து 3 இப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து இப்போ போர்ட் மாஸ் விதிப்படி போடணும். ஓகேங்களா? இப்படி போட்டால் ஃபஸ்ட்டு பாருங்கள், 12 டிவைடட் பை 3 இருக்கா? இந்த டேர்ம் எடுத்து போட்டோம் அப்படின்னா 4 அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? இதை கேன்சல் பண்ணி அப்போ 6 + 4 இன்ட்டு 8 மைனஸ் 3. அடுத்து நம்ம இந்த பெருக்கல் எடுத்து போடுறோம். 4 8 32 இந்த டேர்ம். அப்போ 6 + 32 மைனஸ் 3. அடுத்து நம்ம கூட்டணும். ஏன்னா போர்ட் மாஸ் அப்படிங்கிற விதியில் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டு, அடுத்து ஆஃபு, அடுத்து டிவிஷனு, அடுத்து மல்டிபிள், அடுத்து வந்து அடிஷன், அடுத்து வந்து சப்ஸ்ட்ராக்ஷன் கழித்தல் கடைசியாக வரும். இப்போ நம்ம கூட்டலில் வரோம். 6 32 கூட்டிங்கன்னா 38 இந்த டேர்முக்காக. அடுத்து மைனஸ் 3 அப்படின்னா 35 வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 35 தான். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியானதான். அந்த சிம்பிள் மட்டும் நம்ம மாற்றி போடாமல் போடணும். அடுத்து பாருங்கள், ஒரு வேலையை ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து 8 நாட்களில் முடிப்பர். ஏ மட்டும் அவ்வேலையை 12 நாட்களில் முடிப்பார். பி மட்டும் அவ்வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ஏபி இருவரும் சேர்ந்து செஞ்சது நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஏயும் பியும் சேர்ந்து 8 நாளில் முடிப்பாங்க.
இப்போது ஏ மட்டும் 12 நாளில் முடிப்பான்னு சொல்லிட்டாங்க. பி எத்தனை நாள் நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? பி எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே கீழே கொடுத்துருக்கிறது தான் பியோடைய ஆன்சர். அதில் ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் 24 எடுக்கிறேன் அப்படின்னா 12 இது ஏ செஞ்சது, பி செஞ்சது நானாக 24ன்னு எடுக்கிறேன். இது ரெண்டையும் பெருக்கிறோம், அடுத்தது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ப்ளஸ் பண்ணால் என்ன வரும்? கீழே 36ங்கிறது வருமா? இப்போ இதால் இதை அடித்து போட்டிங்க அப்படின்னா 2 12 24, 3 12 36. இதை அடிச்சுன்னா 4 3 12. அப்போ 4 2 பெருக்கணும்னா 8. இந்த 8 என்ன அப்படின்னா அவங்க இருவரும் சேர்ந்து செஞ்ச இந்த வேலை வந்துடுச்சா? அப்போ நம்ம பிக்கு 24 நாள் எடுத்தால் மட்டும்தான் அந்த 8 நாள் வரும். ஓகேங்களா? இல்லைனா வராது. ஸோ அது மாதிரி நீங்கள் சாய்ஸ்லேருந்து எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பிக்கான ஒரு வேல்யூவாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அதில் எந்த நம்பர் போட்டு அடிக்கும்போது அவங்க கொடுத்து அந்த சேர்ந்து செஞ்ச வேலை வருதோ அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து 132வது கொஸ்டின் பாருங்க. எக்ஸ் சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு திண்ம கோளம் அதே ஆரமுள்ள கூம்பாக மாற்றப்படுகிறது எனில் கூம்பின் உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா கோளத்தோட நீங்கள் கூம்பு ஒப்பிடும்போது உங்களுக்கு 4 pi r square அந்த ஆரம் வந்து 4 பங்காகும். ஓகேங்களா? 4 அந்த ஆரத்தோடு வரும். அதனால் 4x centimetre தான் வரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் அங்கே 10 சென்டிமீட்டர்னு எடுத்திங்கன்னா அது கூம்புக்கு வரும்போது கூம்பின் உயரம் வரும்போது 40 சென்டிமீட்டர் வரும். ஓகேங்களா? அப்போ 4x centimetre தான் வரும். ஓகேங்களா? அடுத்து ஒரு அசலானது ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டி வீதம் 2 ஆண்டுகளில் ரூபாய் 169 மாறுகிறது எனில் அதன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? 2 ஆண்டுகளில் கூட்டு வட்டி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இந்த 156 அப்படிங்கிறத எடுத்து 4% நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 1.5, அப்போ 6, 6.2 அந்த ரேஞ்சில் வரும். 2 வருஷத்துக்கும் போது 12.5 விட கொஞ்சம், அதாவது 13 அந்த ரேஞ்சில் வரும். அப்படி நீங்கள் அப்ராக்சிமேட்டாக போட்டுட்டு 169 வருதா? அப்போ அதை நம்ம போடலாம். ஓகேங்களா? அக்யூரேட்டாக போட்டுட்ருக்கணுங்கிறத அவசியம் இல்லை. கீழே உள்ள சாய்ஸ்லேருந்து எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த 156.25ங்கிறத 156ன்னு எடுத்துக்கோங்க. 4% அவங்க கூட்டு வட்டின்னு கொடுத்தாங்க. நீங்கள் தனி வட்டினே எடுத்துக்கோங்க. 2 வருஷத்துக்கு தனி வட்டி எடுங்க, ஒரு 12 ரூபா அந்த சம்திங் வரும். அதை விட கொஞ்சம் கூட வரணும். ஏன்னா நம்ம அந்த 0.25 எடுக்கல. அந்த 4 வருஷத்துக்கு ரெண்டாவது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனி வட்டி எக்ஸ்ட்ரா, கூட்டு வட்டி எக்ஸ்ட்ரா வரும். அதை நம்ம தனி வட்டியாகவே எடுத்துருக்கோம். அப்படி எடுக்கும்போது கொஞ்சம் கூட வரும். அப்போ ஒரு 12.75 அந்த ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? அதை நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 169 அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்கும். எல்லா கணக்கையுமே அக்யூரேட்டாக போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு சில விஷயங்களை டைம் சேவ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த ஆப்ஷன் ஒமிட் பண்ணுறதுலேயே போட்டணும். ஓகேங்களா?
அடுத்து 134 பாருங்கள். 4000க்கு 5% வட்டி விகிதம் 2 ஆண்டுகள் கிடைக்கும் தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்பவே சிம்பிள் தான். 4000 ரூபாய் அசல் கொடுத்துருக்காங்க, 5% வட்டி 2 ஆண்டுகள். அப்போ தனி வட்டி அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 5%னா 2 வருஷத்துக்கு 10%. இதில் 10% கண்டுபிடிக்கிறது கடைசி ஒரு ஸ்தானத்தை புள்ளி வச்சிங்கன்னா 400. ஸோ 400 தான் ஆன்சர், 10%. தனியாக கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா 5% 200, ஒரு வருஷத்துக்கு 200னா இன்னொரு வருஷத்துக்கு ஒரு 200, மொத்தம் 400. ஓகேங்களா? அடுத்து 135 பாருங்கள். 3 எண்களின் விகிதம் 4:5:6, அதனுடைய சராசரி 25 எனில் அதில் மிகப்பெரிய எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ மிகப்பெரிய எண் எதுனா மிகப்பெரிய எண்ணோட விகிதம் வந்து பார்த்திங்கன்னா 6. ஓகேங்களா? அப்போ இங்கே 6ல் அடிபடுற மாதிரி எந்த நம்பர் இருக்கோ அதுதான் மிகப்பெரிய விகிதம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 மட்டுமே இருக்கும். ஸோ 30 தான் ஆன்சர். ஓகேங்களா? மிகப்பெரிய எண் கேட்டிருக்காங்க. மிகப்பெரிய எண்ணோட விகிதம் பார்த்தீங்கன்னா அங்கே 4:5:6ன்னு கொடுத்துருக்காங்க. 6 தான் அதோடைய மிகப்பெரிய விகிதம். அப்போ 6ல் வகுப்படுற மாதிரி தான் இருக்கும் அந்த நம்பர் கண்டிப்பாக. இங்கே கீழே பாருங்கள், வேறு எந்த நம்பருமே 6ல் வகுப்படுற மாதிரி கொடுக்கல, 30 மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் அதோடைய ஆன்சர். அடுத்து 6 மற்றும் 9 மற்றும் 15ஆல் வகுப்படும் மிகச்சிறிய வர்க்க எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் இதில் வர்க்க எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வர்க்க எண் தான் கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி இப்போ நம்ம 6ஆல் வகுப்படுறதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன அப்படின்னா அந்த நம்பர் 2ஆலையும் 3ஆலையும் வகுப்படணும். ஓகேங்களா? அந்த நம்பர் வந்து 2ஆலையும் 3ஆலையும் வகுப்படணும். 2ஆலையும் 3ஆலையும் வகுப்படணும் அப்படின்னா 2ஆல் வகுப்படுறதுக்கு என்னென்னா கடைசியில் 0 2 4 6 8 இப்படி முடிஞ்சுதான் அது 2ஆல் வகுப்படும். அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா நம்பரும் 0வில் வகுப்படுது. அப்போ 2ஆல் வகுப்படும். 3ஆல் வகுப்படுறதுக்கு என்னென்னா அந்த நம்பரில் உள்ள எல்லா இலக்கங்களையும் கூட்டு ஒரு கூட்டு பலன் வரும். அந்த கூட்டுத்தொகை வந்து 3ஆல் வகுப்படுறதா இருந்துச்சுன்னா அது 3ஆல் வகுப்படும். உதாரணத்துக்கு இப்போ பாருங்கள், 900 அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். 900 வந்து 9ன்னு ஒரு நம்பர் இருக்குது, ப்ளஸ் 0ன்னு ஒரு நம்பர் இருக்குது, ப்ளஸ் 0, இதெல்லாம் கூட்டினா என்ன வரும்? 9ன்னு வரும். இந்த 9 வந்து மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடுமா? அடிபடும். ஸோ இது மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடும். அதே மாதிரி இது ஒன்பதாவது வாய்ப்பாட்டில் அடிபடுமான்னு பார்த்தா அது ஒன்பதாவது வாய்ப்பாட்டிலையும் அடிபடும். இதுதான் சேம் கான்செப்ட் தான். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த 900 அப்படிங்கிறது 2ஆலையும் வகுப்படுது, ப்ளஸ் இன்ட்டு 3ஆலையும் வகுப்படுது. அப்போ இந்த நம்பர் 6ஆல் வகுப்படும். ஓகேங்களா? இந்த ஏ ஆப்ஷன் 6ஆல் இது வகுப்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு மற்ற நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 800, 400, 100 இதெல்லாம் பார்ப்போம். நம்ம 6ஆல் வகுப்படுதா அப்படின்னு பார்ப்போம். இது வந்து 2ஆல் வகுப்படும். 800ங்கிறது 2ஆல் வகுப்படும். கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 8 தான் வரும். 8 வந்து மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடாது. அப்போ இது 2ல் மட்டும்தான் அடிபடும், 3ல் அடிபடாது. அப்போ இந்த நம்பர் 6ஆம் வாய்ப்பாட்டில் அடிபடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 400ம் அடிபடாது, 100ம் அடிபடாது. ஸோ நீங்கள் மற்ற ரெண்டு நம்பரை எடுத்து போட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நம்பரை எடுத்து 6ஆல் வகுப்படுற மாதிரி நம்பர் பார்த்தீங்கன்னா 900 மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த நம்பரும் 6ஆல் வகுப்படலை. சப்போஸ் இந்த வேறு நம்பரால் இந்த 9ஆலேயோ இந்த 15ஆலேயோ இந்த நம்பர்லாம் வகுப்பட்டாலும் கூட நம்மளுக்கு கவலை இல்லை. ஏன் அப்படின்னா அது 6ஆலேயே வகுப்படலை, எல்லா நம்பராலையும் வகுப்படணும்னு அவங்க கொடுத்துட்டாங்க.
ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அது 6ஆலேயே வகுப்படல அப்படிங்கிற ஃபஸ்ட் ஸ்டெப்லேயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுனால 900 மட்டும்தான் நம்மளுக்கு ஆன்சராக வரும். அடுத்து பாருங்கள், ஒரு பெருக்கு தொடரில் இரட்டை எண்ணிக்கையிலான உறுப்புகள் உள்ளன. அனைத்து உறுப்புகளின் கூடுதலானது ஒற்றைப்படை உறுப்புகளின் கூடுதலை போல் 3 மடங்கு எனில் பொது விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு பெருக்கு தொடர் வரிசை இருக்குது. அந்த பெருக்கு தொடர் வரிசையில் இரட்டை எண்ணிக்கையிலான உறுப்புகள் இருக்குது. இரட்டை எண்ணிக்கையிலான உறுப்புகள் இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த பெருக்கு தொடர் வரிசை நான் எழுதுகிறேன் பாருங்கள். 10, 20, 40, 80, இதான் அந்த பெருக்கு தொடர் வரிசை. ஏன் அப்படின்னா இரட்டை எண்ணிக்கையிலான உறுப்புகள்னு சொல்லிட்டாங்க. அப்போ கண்டிப்பாக 4 உறுப்பு இல்லைன்னா 6 உறுப்பு, 5 உறுப்பு அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த அனைத்து உறுப்புகளின் கூடுதல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒற்றைப்படை உறுப்புகளின் கூடுதலை போல் 3 மடங்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எல்லாத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா, ஏன்னா அங்கே 2 இலக்கத்தில் தான் வரணும்னு கொடுத்துருக்காங்க, அதனால தான் நான் 10லேருந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதே நான் 2ஆல் எல்லா நம்பரையும் பெருக்கியிருக்கேன். ஏன் 3ஆல் பெருக்கக்கூடாதா அப்படின்னா பெருக்கலாம். பெருக்குனா 30, அங்கிட்டு 90, அடுத்து 270ன்னு போயிடும். 2 இலக்கத்துக்குள்ளேயே கொண்டு வரணும். 4 நம்பர் இரட்டை எண்ணிக்கையிலான நம்பர் கொண்டு வரணுங்கிறனால தான் 2ல் எடுத்திங்கன்னா மட்டும்தான் அப்படி வரும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இது எல்லாத்தினுடைய கூடுதல் பார்த்தீங்கன்னா 30, 70, 150ன்னு வருது. ஓகேங்களா? எல்லாத்தோட கூடுதல் எப்படி இருக்கும்னா, இதில் உள்ள ஒற்றை பங்கு இருக்குல்ல, அதாவது 1வது உறுப்பு 3வது உறுப்பு இருக்குல்ல, இதோட கூடுதலின் 3 மடங்குக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட கூடுதல் என்ன? 1வது உறுப்பு 10, 3வது உறுப்பு 40, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 50. இதோட 3 மடங்குக்கு சரியாக இருக்கா 150ங்கிறது? ஸோ அப்போ பொது வித்தியாசம் என்னன்னு தான் கேட்குறாங்க. இப்போ நம்ம இந்த பெருக்கு தொடர் வரிசையில் பொது வித்தியாசமாக எதை பயன்படுத்தியிருக்கோம்? 2ங்கிற வாய்ப்பாடை பயன்படுத்தியிருக்கோம். ஸோ ஆன்சர் 2 தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்குவோம். 12 கணக்கு போட்டிருக்கோம். மீதி உள்ள கணக்குகளை வந்து அடுத்து 13 கணக்குகள் வந்து இன்னொரு வீடியோவை நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழைய கொஸ்டின் பேப்பரில் இருக்க எல்லா மேக்ஸும் நம்ம வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கோம், தவறாமல் பாருங்கள். அதுலேருந்து குரூப் 4க்கு கண்டிப்பாக கொஸ்டின் வரும். அதுலேருந்து வராட்டியும் அது மாதிரி மெத்தட்ஸ்லேருந்து வரும். அந்த மெத்தட்லாம் எப்படி போகிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லாருமே வரக்கூடிய 2024 குரூப் 4ல் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு thank you.